Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மக்காச்சோளம் மாவு எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கடலை மாவு கலரில் இருக்கும். பட் இது மக்காச்சோளம் மாவு. இது ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கும். இல்லை நாமளும் அந்த காஞ்ச மக்காச்சோளம் வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பார்த்திங்கனாக்கா வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அந்த நார்த் சைட்லலாம் மேத்தி மக்கி ரொட்டினாக்கா அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு முறை நாம் செஞ்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெந்தயக்கீரையை நல்லா பொடியாக அரிஞ்சிக்கிட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது மாவு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடுறேன். பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிடுறேன். பின்ன பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்து கொஞ்சம் மல்லி செடி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். பின்ன இந்த வெந்தயக்கீரை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன் வெந்தயக்கீரை. பின்ன வந்து கொஞ்சம் பச்சை மிளகா அதுவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சிருந்தாக்கா போதும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்க்க முடியாது. ஸோ தட்டி தான் எடுக்கணும். ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு இல்லை அப்படியே கல் மேலே வச்சு தட்டி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு கவர் வச்சு தட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து இதை அப்படியே நம்ம தவாவில் போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்படி போட்டு நீங்கள் இதுக்கு நெய் ஆறு எண்ணெய் பட்டர் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மக்காச்சோள ரொட்டி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மக்காச்சோள ரொட்டி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்படியும் சுடலாம், நம்ம இன்னொரு மாதிரியும் சுடலாம் இதை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தட்டிட்டு நிறைய எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்தோம்னாக்கா அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம அந்த ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தாக்கா கொஞ்சம் எண்ணெய் போதும்னாக்கா அப்படி தட்டி எடுத்துக்கிடலாம். இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாக்கா இப்படி நிறைய எண்ணெய் விட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கிடலாம். எண்ணெய், நெய், பட்டர் எதுனாலும் சேர்த்துக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இது எண்ணெயிலே வேகிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக வரும். என்ன ஒன்று, இதை வந்து நிறைய எண்ணெய் விட்டு நம்ம வடை மாதிரி கூட தட்டி கொடுத்தோம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு lots of thanks. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.